Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம அதிக மசாலா சேர்க்காம திகட்டாத ஒரு டேஸ்ட்டில் ஆற்காடு மட்டன் பிரியாணி ரொம்பவே குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 750 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஆம்பூர் பிரியாணி, ஆற்காடு பிரியாணி எது பண்ணாலும் சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம், ஊறட்டும். மட்டன் 500 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கட் பண்ண தக்காளி ஒரு 4 பீஸ், அதே மாதிரி வெங்காயம் கட் பண்ணது 4 பீஸ், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மட்டன் எடுக்கும்போதே நல்ல எலசான ஆடாக பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் அது சீக்கிரம் வெந்து வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் சேர்த்துருக்க இந்த மிளகாத்தூள் அளவு இதே அளவில் இருக்கட்டும், அதிகம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த பிரியாணி மைல்டான கலரில் இருக்கட்டும். இப்போ 5-6 விசில் வச்சு எடுத்தாச்சு. எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் உடனே அதை நசுக்கி காட்ட முடியல. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே வச்சுருவோம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் பிரியாணி தாளிக்க போகிறீங்களோ அந்த பாத்திரம் சூடு பண்ணி அதில் 150 ml கடலை எண்ணெய், அப்படி இல்லாட்டி ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து சூடு பண்ணிடுங்க. கூடவே 5 ஏலக்காய், 4 பட்டை, 7 கிராம்பு சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ அதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 400 கிராம் வெங்காயம் நீள வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 6 பச்சை மிளகாய். இதை கட் பண்ண வேண்டாம், இது நல்லா வதங்கி வர வர நல்லா குழஞ்சி வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டே கட் பண்ணி சேர்த்தோம்னா காரம் நல்லாவே இறங்கியிருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருவோம். திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்செடுத்த பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அது பச்சை வாசனை போக ஒரு நிமிஷத்துக்கு அது நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இது எப்போவுமே சொல்கிறது தான், பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக வரணும்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும். அதே மாதிரி ஈக்குவலான அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருவோம். இது ரொம்ப டீப்பாலாம் வதங்கணும்னு நல்லா அவசியம் கிடையாது இந்த பிரியாணிக்கு. இது பரவாயில்ல, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலும் போதும். இப்போ ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி கட் பண்ணது சேர்த்து அதையும் நல்லா அடிக்கான சுரண்டி எடுத்து வதக்கி எடுத்துக்கலாம்.
400 கிராம் தக்காளி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா தோல் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து குழஞ்சி வராது, அது தனித்தனியாக அப்படியே நிற்கும். அதனால் தோல் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது இந்த மாதிரி நல்லா ஜாம் மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் குழஞ்சி வரும். நல்லா வதக்கி விட்டாச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ 40 கிராம் நீட்டு காஞ்ச மிளகா சுடுதண்ணியில் 10 நிமிஷம் வச்சு அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு அந்த விதை அந்த தோலெல்லாம் வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரமும் கலரும் நல்லா வரணும்னாக்கா இதில் பாதி அளவுக்கு குண்டு காஞ்ச மிளகா, குண்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. பாதி அளவு நீட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து கூட இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த நீட்டு காஞ்ச மிளகா அவ்வளோவா காரம் இருக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது, கலரும் நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டு நம்ம வேக வச்சு எடுத்த மட்டன் சேர்த்து கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளி மட்டன் எல்லாம் நல்லா ஒரு சேர நல்லா இணைஞ்சு கொதித்து வரட்டும். இதை பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான திரும்பவும் சுரண்டி வதக்கி விட்டு இப்போ இதில் தண்ணி அளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு பவுல் அரிசி எடுத்தீங்கன்னாக்கா 2 பவுல் தண்ணி எடுத்துக்கோங்க. ஈக்குவலாகவே எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூட குழஞ்சி போகாது. இது நான் 2 பவுல் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு, ஒரு முறை கலந்தும் விட்டாச்சு. இப்போ அதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். நல்லா கொதிச்சு வருது. நீங்கள் உப்பு சரி பார்க்கறதா இருந்தால் இப்போவே சரி பார்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சை பழத்தையும் பிழிஞ்சு விட்டாச்சு. திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துருவோம். அரிசி சேர்த்த பிறகு நம்ம சும்மா சும்மா கலந்து கலந்து பார்த்தோம்னாக்கா அந்த அரிசியில் இருக்கிற அந்த ஸ்டார்ச் சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகி அப்படியே ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். அதனால் அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த உப்பு காரம்லாம் சரி பார்த்து அதுக்கப்புறமா வந்து அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு அது முக்கால் பதம் வெந்து வரட்டும். இந்த பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லாவே அப்சர்வ் ஆகிருக்கு. இப்போ ஒரு முறை மெலிசான கரண்டி காம்பை வச்சு அதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். அடிக்கான கடைசி அரிசி வரைக்கும் அந்த மசாலா போகணும். இப்போ மேலே திரும்பவும் கட் பண்ண புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக மேலே தூவி விட்டு இதை மூடி போட்டு பழைய தோசை தவாவை சூடு பண்ணி அதை ஸ்லோவில் வச்சுட்டு தான் வைக்கணும். இந்த குக்கர் வச்சாச்சு. மேலே சுடு தண்ணி இருக்க ஒரு பாத்திரம் வச்சு அதையும் மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 7 நிமிஷம் தம்மில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மேலே உங்களுக்கு தண்ணி இருக்க மாதிரி தான் தெரியும். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டிங்கனாக்கா தண்ணி எல்லாம் சரியாக போயிடும். இன்னும் அடியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். இது சூடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது குழையலை. இது இன்னும் டைம் ஆக ஆக நல்லா ஆறி உதிர் உதிராக இருக்கும். அதே மாதிரி கலந்து எடுக்கும்போது ஜல்லிக்கரண்டி பார்த்தீங்கன்னாக்கா பிளண்ட்டாக இருக்கிற ஜல்லிக்கரண்டி எடுக்காதீங்க. ரொம்ப ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்க ஜல்லிக்கரண்டியை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அரிசி குழையாமல் முழுசு முழுசாக வரும். இதோ சூப்பரான நம்மளோட ஆற்காடு மட்டன் பிரியாணி நல்ல மணமாக ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. மற்ற பிரியாணியெல்லாம் சாப்பிட்டா கூட சீக்கிரமாகவே நமக்கு வந்து போதுன்ற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஆனால் இந்த பிரியாணி கொஞ்சம் கூட திகட்டாது. அதனால் நீங்களும் இந்த ஆற்காடு மட்டன் பிரியாணியை கட்டாயம் செய்து சாப்பிட்டு நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே ஈஸியான பிரியாணியும் கூட. எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.